அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். கன்னிராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ராசியில கேது இருக்காங்க. ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காரு. ஏழாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் கடகராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கன்னிராசினியர்களோட வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசியில கேது இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. சரிங்களா? மனக்குழப்பம் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. உங்க ராசிநாதன் பாருங்க, மூணாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயோட வீட்டுல இருந்தாலும் குருவோட பார்வையில இருக்கார். அப்ப ராசிநாதன் வலுப்பெற்று இருக்காருன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதம் நீங்க நினைச்சது, நீங்க என்னென்ன ஐடியா பண்ணீங்களோ அதெல்லாமே இந்த மாதம் நடக்கும். நினைச்சது நடக்கும், தொட்டது தொடங்கும். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாதான் ஒரு மனுஷனுக்கு வந்து தெளிவான மனநிலை இருக்கும், குழப்பம் இருக்காது. ராசிநாதன் கெட்டு போனவங்களுக்கெல்லாம் பாருங்க மனக்குழப்பம் இருக்கும், அடுத்தவங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. ஆனா ராசிநாதன் நல்லா இருந்துட்டா யாருக்கிட்ட அட்வைஸ் கேட்க மாட்டாங்க, சொந்த காலில் நிற்பாங்க, சுயமா முடிவெடுப்பாங்க. இந்த மாதம் அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. சுயமா முடிவெடுக்க போறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு வரப்போகுது. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். அருமையான மாதம் இந்த மாதம். முயற்சி முயற்சி ஸ்தானத்துல ராசிநாதன் இருக்கார். அப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க விடாம முயற்சி பண்ண போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் இந்த மாதம். என்னென்ன ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்களோ, என்னென்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லிடலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். ஒரு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அவரும் நல்லா இருக்காரு பாருங்க, நாலாம் இடத்துல இருக்காரு. அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். ரெண்டாம் தேதியில அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். வருமானம் வரும், பணப்புழக்கம் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல இருந்த அந்த மனக்கசப்பு விலகும். பிரிஞ்சிருந்தவங்கள ஒன்று சேருவீங்க இந்த மாதம். போதிய அளவுக்கு கைக்கு தேவையான அளவுக்கு பணம் வரும். உங்க ம பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இதெல்லாமே ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ மூணாம் இடத்தை குரு பார்க்கறதும் முயற்சி நல்லா இருக்குங்க. நீங்க எடுத்து வைக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றி தான். இளைய சகோதரனோட சப்போர்ட் கிடைக்கும். அவங்களுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சிறு தூர பிரயாணம், டிராவல் அல்லது தூர பிரயாணம் பண்றது, டிராவல் பண்றது, அதெல்லாம் உங்களுக்கு தடங்கள் வராது உங்களுக்கு. சரிங்களா? கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். மீடியாவில் இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா புதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால எழுத்து சார்ந்த துறையில் இருக்கவங்க நல்லா இருக்குங்க இந்த மாதம். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். ஒரு ராசிக்கு வந்து பாருங்க, அஞ்சாம் அதிபதி சனியும் ஆறாம் இடத்துல இருக்காரு. அது ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த மாதம். ஏன்னா பாருங்க, சுக்கிரன் அஞ்சுல அஞ்சுலேயே இருக்கார். அப்போ குலதெய்வ அருக அனுகிரகம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கிடைச்சிரும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். அதனாலதான் சொன்னேன், நிறைய அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம் முன்னாடி சொன்னேன். சரிங்களா? அதனால எதையும் கவலைப்பட, எதையும் நினைச்சு க குழப்பிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. நிறைய நல்லது உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் நடக்க போகுது. ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் ஏழாம் அதிபதி குரு உங்களுக்கு ஒன்பதுல இருக்கிறதுனால அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. திருமணம் முதல் திருமணம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் வரும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சக்சஸ் தான். சரிங்களா? பிரச்சனையோடு இருந்தீங்க, இந்த மாதம் பிரச்சனைகள் விலக போகுது. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு இந்த மாதம். சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க சார், வரன் கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளோ நாங்கள் முயற்சி பண்ணோம், அடுத்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, எங்களுக்கு ஒரே கஷ்டமா இருக்கு, சொந்தக்காரங்க பதில் சொல்ல முடியல, கூட இருக்கவங்க சுத்தி இருக்கவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும். சரிங்களா? நல்லா இருக்குங்க, முயற்சி பண்ணுங்க. என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றி தான் இந்த மாதம். உங்க ராசிக்கு வந்து பாருங்க, செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். அவர் எட்டாம் அதிபதி தான். அவர் கெட்டு போனது ஒரு சில விஷயங்கள் நல்லது தான். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதனால பெ பெரிய பிரச்சனைகள், கண்டங்களோ, உங்களுக்கு சோதனையான க காலகட்டமோ அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்கும். அருமையாக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வேலையில மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர் எதிரி தொல்லைகள் எல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த மாதம் உங்களை விட்டு விலக போகுது. எதையும் சமாளிப்பீங்க, எதையும் தாங்கி சமாளிப்பீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அருமையா இருக்குங்க. அங்கே பெருசாக குறை சொல்ற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும் இந்த மாதம். வெளிநாடு போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக போறீங்க. உங்க ஆசைப்பட்ட ஊருக்கு உங்களால் டிராவல் பண்ண முடியும். தடங்கள் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரிங்களா? முக்கியமாக சொல்ல போனால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதம். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும், வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, பணப்புழக்கம், அதிர்ஷ்டம் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துருச்சுன்னா இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? அதனால உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த க டிசம்பர் மாதம் சில நல்ல விஷயங்கள், சில நல்ல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்லபடியாக அந்த மாதத்தை எல்லா கன்னிராசி நேயர்களும் பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும், சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்க என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு ஆறு மற்றும் எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்ல லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸா ஃபெயிலியரா, வெளிநாட்டு செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.